மாவீரன் வருணகுலத்தான். மாவீரன் வருணகுலத்தான் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. மேடையில் இருக்கக்கூடியவங்க கூட இன்றைக்கி புதுசாக கேள்விப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. நமக்கெல்லாம் தெரிஞ்ச தலைவர்னு பார்த்தீங்கன்னா இந்த மீனவ சமுதாயத்தில் மாபெரும் தலைவர் மாவே சிங்காரவேலர் தான். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜீவரத்னம் தலைவரே தெரியும். நம்ம பிரிஞ்சு கிடக்கக்கூடிய உட்பிரிவுகள் பல உட்பிரிவுகளாக இருக்கும்போது ஒவ்வொரு உட்பிரிவுகளையும் அந்த உட்பிரிவுகளுக்காக வேலை செய்த தலைவர்கள். இப்போது பாண்டிச்சேரி எடுத்தீங்கன்னா மாமன்னன் பாண்டியா, இது தூத்துக்குடி எடுத்தீங்கன்னா மாமன்னன் பாண்டியாதிபதி தேர்மாறன், எடப்பாடி எடுத்தீங்கன்னா சின்னாண்டி பக்தர், கன்னியாகுமரி பெல்ட்டில் போயிட்டீங்கன்னா லூர்தம்மாள் சைமன். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே பாண்டிச்சேரி எடுத்தீங்கன்னா செல்வராஜ் செட்டியார்.
இந்த மாதிரி ஒவ்வொரு தலைவர்களை வந்து நம்ம ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே தூக்கி பிடிக்கிறோம். இதுதான் இன்றைய காலகட்டத்தினுடைய நிலை. மாவீரன் வருணகுலத்தான். மாவீரன் அதாவது ஒரு காலகட்டத்தில் நாங்களாம் வந்து நாம் பயணித்தது வந்து பார்த்திங்கன்னா மீனவர் சார்ந்த பிரச்சனைகளை முன்னெடுத்து மீனவர்களுக்கான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிமுறைகளை எப்படி செய்யுதுன்றதுக்காக தொடங்கப்பட்டது தான் இந்திய மீனவர் சங்கம். நான் இந்த சமூகத்துக்கு சுமார் முப்பது ஆண்டுகளாக வேலை செய்துட்டு இருக்கேன். ஒரு காலகட்டத்தில் இந்த சமூகம் வந்து நான் மீன்பிடி கப்பலில் ஜப்பனீஸ் கூட வேலை செய்யும்போது இந்த சமூகம் ஒரு மோசமான தொழில் ரீதியாக பாதிக்கப்பட்ட சமூகமாக இருக்குது அப்படின்றதுக்காக இந்த சமூகம் தொழிலில் முன்னேறணும் என்பதற்காக பல ஆண்டுகள் வேலை செஞ்சேன். நவீனமான மீன்பிடி உபகரணங்களை இந்த அயல் நாட்டை சேர்ந்தவர்கள் ஜப்பனீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜப்பனீஸ், கொரியன்ஸ் இவங்கெல்லாம் வந்து அதிநவீன மீன்பிடி உபகரணங்களை பயன்படுத்தி அவங்க தொழிலில் பெரிய முன்னேற்றத்தை அடைகிறாங்க. அதை போல் நம்ம ஏன் நம்ம மக்களை வந்து முன்னுக்கு கொண்டு வரக்கூடாதுன்ற ஒரு அடிப்படையில் அதிநவீன மீன்பிடி உபகரணங்களை இந்த மண்ணில் நம்ம மக்களுக்கு அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாக் போர்பந்தர்லேருந்து இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பாரதி இது ஒரிசா பாரதீப் வரைக்கும், போர்பந்தர்லேருந்து பாரதீப் கட்டாக் வரைக்கும் பார்த்திங்கன்னா என்னுடைய கால்படாத மீனவர் கிராமங்களே கிடையாது. அதிநவீன மீன்பிடி உபகரணங்களை இன்றைக்கி பயன்படுத்தணும். இன்றைக்கி நீங்கள் வச்சுருக்கக்கூடிய G P S, echo sounder, searchlight sonar, இந்த tracking system, hydraulic gear box, hydraulic winch, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அதிநவீன மீன்பிடி உபகரணங்கள் இன்றைக்கி இந்தியாவில் அறிமுகப்படுத்துனதில் முதல் ஆளாக நான் தான் இருக்க முடியும். இதை பெருமையாக சொல்லலை, என்னுடைய அச்சீவ்மெண்ட்டை சொல்கிறேன், என்னுடைய சாதனையை நான் உங்களுக்கு சொல்ல வரேன். அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் பொய் மீனெல்லாம் வச்சு மீன் பிடிக்கிறீங்களா, அதெல்லாம் நான் அறிமுகப்படுத்துன்னு தான். அப்போது மீனவருக்கான பிரச்சனைகளை மட்டும் தீர்த்தா போதாது, மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்து மக்களுக்கான சமூக ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் எனக்கு வந்து வரலாற்று ரீதியான புரிதல் வந்து ஒரு காலகட்டத்தில் இல்லை. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வரலாற்றுக்குள்ளே போகல, அன்றாட தொழில் செய்யக்கூடிய சமூகன்றதால தொழில் ரீதியான பிரச்சனைகளே பார்ப்போம். வரலாற்று ரீதியான விஷயங்களை எங்களுக்கு என்னுடைய மனதுக்குள்ளே மைண்டுக்குள்ளே புகுந்தது யாருன்னு கேட்டிங்கன்னா திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய அன்பரசு, அதே போல் பார்த்திங்கன்னா கல்பாக்கத்தில் இருக்கக்கூடிய நவீன், இவங்க ரெண்டு பேர் வந்து அடிக்கடி வந்து சில வரலாற்று ரீதியான பிரச்சனைகள்லாம் நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்போம். அதெல்லாம் எப்படி கொண்டு போகணுன்றத வழிமுறைகள் நமக்கு தெரியும். அதனால் அவங்க சொல்லக்கூடிய சில விஷயங்களை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா எடுத்துக்கிட்டு அதை எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு பார்ப்போம். உள்வாங்கி அந்த வரலாற்று சம்மந்தப்பட்ட விஷயங்களை எடுப்போம். அப்படி உள்வாங்கி எடுக்கப்பட்டது தான் வந்து இந்த ஆயிரத்தி அறுநூற்றி பதினாறாம் ஆண்டில் பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மாவீரன் வருணகுலத்தான். மாவீரன் வருணகுலத்தானுடைய வரலாறு, மாவீரன் வருணகுலத்தானுடைய வரலாறு நாங்கள் பின்தொடரும் பொழுது தான் எங்களுக்கு தெரிஞ்சுது, இந்த சமூகத்தில் இப்படிப்பட்ட ராஜாக்கள்லாம் இருந்திருக்காங்க. ஆனால் அந்த ராஜாக்களுக்கு உரிய முக்கியத்துவத்தை இந்த சமூகம் கொடுக்கல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடல் கோளால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்னைக்கு சுனாமி நம்ம சொல்லக்கூடிய அன்றைய காலகட்டத்தில் இதை போல் நிகழ்வுகள் நடந்து நம்மளுடைய வரலாறுகள், நம்மளுடைய பாரம்பரிய விஷயங்கள்லாம் வந்து இன்றைக்கி அழிஞ்சிருக்கு. நம்மளுடைய பாதுகாக்கக்கூடிய பாதுகாக்க வேண்டிய நம்மளுடைய அனைத்து விதமான விஷயங்களும் வந்து இன்றைக்கி அழிக்கப்பட்டிருக்கு, அழிஞ்சு போயிருக்கு அப்படின்றத சொல்ல முடியும். அப்படி எடுக்கும்போது தான் வந்து அதாவது மாவீரன் வருணகுலத்தானுடைய வரலாறு இங்கே எழுதுனவங்க வந்து பார்த்திங்கன்னா கிடையாது, ரொம்ப கம்மி. ஆனால் போர்ச்சுகீசியர் போர்ச்சுகீசியர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாவீரன் வருணகுலத்தான ஒரு போர் விரும்பிய ஒரு போரை வந்து ஒரு விருப்பத்தோட அதை வந்து ஒரு பெரிய இன்ட்ரெஸ்டாக எடுத்து போர் புரிஞ்சவர்னு சொல்லியிருக்காங்க. வங்கக்கடலினுடைய சுறா, வங்கக்கடலுக்கே சுறா அவர் தான். அதே போல் இதை போல் நான் ஒரு பெரிய மாவீரனை வந்து இந்த மாதிரி நாங்கள் வாழ்நாள்லேயே வந்து நாங்கள் பார்த்ததில்லை. அன்றைய காலகட்டத்தில் போர்ச்சுகீசியர்லாம் அதிநவீன துப்பாக்கி போன்ற ஆயுதங்களை வச்சுக்கின்னு சண்டை போடக்கூடிய காலம். நம்ம ராஜாக்கெல்லாம் எப்படி வச்சுருப்பாங்க, கத்தி வச்சுன்னு சண்டை போடுவாங்க. ஆனால் அப்படி கத்தி வச்சு சண்டை போடக்கூடிய ராஜாக்களை துப்பாக்கி வைத்து சண்டை போடக்கூடிய ஒரு அந்நியர் வந்து அவரை வந்து தோற்கடிக்க முடியலன்னும் போது நம்மளாம் எவ்வளோ வீரமாக இருந்திருப்போன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மளுடைய வீரம் எப்படி வெளிப்படுதுன்னு பாருங்க. அவரு கூட அவர் அதாவது பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்றில் தான் வந்து அவர் வீரமரணம் அடைகிறார். வீரமரணம் எப்படி அடைகிறார் கேட்டீங்கன்னா, சண்டை போட்டு ஒரு எதிரி வந்து அவரை குத்தி சாவல, அவர் அவரு போரை முடிச்சுட்டு ஓய்வு எடுக்கிறாங்க. ஒரு ஐம்பது நூறு பேர் போய் ஒரு இடத்துல ஓய்வு எடுக்கிறாங்க. ஓய்வெடுக்கும் போது இவர்கள் ஓய்வெடுப்பதை ஒற்றர்கள் மூலமாக தெரிந்து கொண்டு சுற்றி வளைக்கப்பட்டு துப்பாக்கியால் சுடப்பட்டு கொண்டு இருக்கார் கொண்டு இருக்காங்க. அது ஒரு பெரிய வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது நம்ம சொல்லல முதுகில் குத்துறதுன்னு சொல்லுவோமே, என்ன எதுவாக இருந்தாலும் என்ன நெஞ்சில் குத்து முதுகில் குத்தாதுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. அப்போ கூட மாவீரன் வருணகுலத்தான முதுகில் குத்தி தான் சாவடிச்சிருக்காங்களே தவிர முகத்து அதாவது நெஞ்சுக்கு நேருக்கு நேர் நின்று அவரை வந்து போர் புரிந்து சாவடிக்கவில்லை. அப்போ அவருடைய வீரம் என்ன என்பதை நம்ம இங்கே தெரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட மாவீரனுக்கு ஒரு வரலாற்று ரீதியான ஒரு அரசாங்க ரீதியான ஒரு அங்கீகாரத்தை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் முயற்சி பண்ணோம். முயற்சி பண்ணக்கூடிய காலகட்டத்தில் கடந்த ஆண்டு பிப்ரவரி பதினெட்டு அவருடைய நானூற்றி நான்காவது ஜெயந்தி விழா கொண்டாடணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி அரசாங்க ரீதியாக அவருக்கு ஒரு அங்கீகாரத்தை வாங்கணும்னு நினைக்கிறோம். ஒரு ஆண்டுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் எங்களால் முடிந்த அதாவது கடித பரி பரிமாற்றங்களை வந்து மத்திய அரசுக்கு செய்கிறோம். திருப்பி நான் வந்து என்ன பண்ணேன், டெல்லிக்கு போயிட்டு என்னுடைய நண்பர் ஆனந்த் சாகு, அமைப்பு சாரா தொழிலாளர் இயக்கத்தினுடைய தேசிய தலைவர், அவரை வந்து நான் இங்கே வந்து அவருக்கு நன்றி சொல்லணும்னு விரும்புகிறேன். அவரை கூட்டிகிட்டு கல்ச்சுரல் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போகிறோம். அங்கே போகும்போது தான் அவர் என்ன பண்ணுறாருன்னா, யார்
சார், உங்க அனுமதியோட சால்வு போட்டுறேன். எங்க ஜிக்கு.
நம்ம டீயா
புதுவை மாநில பாஜக தலைவர் ஐயா வி பி ராமலிங்கம் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். புதுவை மாநில பாஜக தலைவர் ஐயா வி பி ராமலிங்கம் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
புதுடில்லியில் உள்ள என்னுடைய நண்பர் ஆனந்த் சாகு, அமைப்பு சாரா தொழிலாளர் இயக்கத்தினுடைய தேசிய தலைவர், அவருடைய அனுமதியோட பண்பாட்டுத்துறை அங்கே போய் பார்க்குறோம். கல்ச்சுரல் டிபார்ட்மெண்ட்டில் போய் பார்த்து அங்கே நாங்கள் எங்களுடைய ஆவணங்களை கொடுக்குறோம். அவங்க கேட்டது நாங்கள் கொண்டு போனது வந்து பிரிண்டிங் ஆவணங்களை கொண்டு போனோம். அவங்க வாங்கி பார்த்துட்டு சொன்னாங்க, நீங்கள் எல்லாமே வந்து பிடிஎஃபாக கொடுங்க, நாங்கள் ஆவணம் பண்ணிவிட்டு சொல்கிறோம். அப்போ நாங்கள் வைத்த ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு பிப்ரவரி பதினெட்டு அவருடைய நினைவு தினம் வருது, அதுக்குள்ளே நீங்கள் வந்து அவரை வந்து சுதந்திர போராட்ட வீரராக அறிவிச்சிங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். எங்களுக்கு ரொம்ப எங்கள் சமூகத்துக்கு இல்லை, இந்த இந்தியாவினுடைய சுதந்திர போராட்ட வீரர்களுக்கே ஒரு அங்கீகாரம் கொடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது நாங்கள் கேட்டுட்டு வந்துட்டோம், கடிதங்கள்லாம் கொடுத்துட்டு வந்துட்டோம். ஆனால் எங்களுக்கு வந்து மத்திய அரசு அறிவித்திருப்பாங்கன்றது எங்களுக்கு தெரியாது. என்னுடைய அருமை நண்பர் அன்பரசு வந்து திடீர்னு வந்து அவர் சோசியல் மீடியாக்குள்ளே போய் பார்க்கும்போது வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அறிவிச்சிருக்காங்க. அறிவித்த உடனே எங்ககிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து அறிவிச்சிருக்காங்க சொல்லும்போது எங்களுக்கு மகிழ்ச்சி, பெரிய மகிழ்ச்சி. அது எப்போன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய வீரமடைந்த நாட்களுக்கு முன்னாடியே அறிவிச்சிட்டாங்க. நாங்கள் சொன்ன மாதிரி வீரமடைந்த நாளைக்கு முன்னாடியே அவரை வந்து அங்கீகாரம் இந்த மத்திய அரசு கொடுத்துருக்கு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, எங்களை பொறுத்த வரைக்கும் மாவீரர்கள் அவர்களுடைய எண்ணங்கள் வந்து என்றைக்குமே வந்து அழிய போவதில்லை. அவங்களுடைய சிந்தனையும் எண்ண ஓட்டமும் வந்து என்றைக்குமே அழியாது அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் தான் வந்து இந்த மாவீரன் வர்ணகுலத்தானுடைய இன்றைக்கி அவருக்கு கிடைச்ச அங்கீகாரம். இன்றைக்கி இருக்கக்கூடிய நம்ம பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் தலைமையிலான அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து நிறைய கோரிக்கைகளை வந்து முன் வச்சிருக்கோம். அதாவது நம்ம சுஷ்மா சுவராஜ் மேம் இருந்தாங்க, அவங்க வந்து கடல் தாமரை மாநாடு பண்ணும்போது எங்களுடைய இந்திய மீனவ சங்கம் நாங்கள் வந்து அங்கே வந்து பெருவாரியான மக்கள் அங்கே போய் கலந்துக்கிட்டோம். அப்போ அவங்கக்கிட்ட நாங்கள் வச்ச கோரிக்கை என்னன்னு கேட்டால் மூணு கோரிக்கை. நான் போக முடியல என்னால். இவர் நம்ம நம்ம முன்னாள் பாஜகவினுடைய தலைவர் இல்லை இல்லை இது கன்னியாகுமரி அண்ணன் பொன்ராஜ் கிருஷ்ணன் அவர்களுடைய தொலைபேசியிலேருந்து என் நம்பருக்கு வராங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேனர்ஸ் வச்சுருந்தோம். எங்களுக்கு அங்கே ஒரு பெரிய பலமான டீம் இருக்குது. நாங்கள் நிறைய ஒரு நானூறு ஐநூறு பேர் திரண்டு இருக்கோம் கொடியோடம். அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு எங்கள் லைனில் வந்து என்கிட்ட கேட்குறாங்க, நீ இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு என்ன நாங்கள் சொல்கிறேன், நீங்கள் இதை வந்து பெருமையாக பேசுகிறத விட எங்களுக்கான டிமாண்டை நீங்கள் சரி பண்ணி கொடுத்தா நல்லா இருக்குன்னு கேட்குறோம். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, என்னென்ன டிமாண்ட் கேட்கும்போது நாங்கள் சொன்னது முதல்ல என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு தனி அமைச்சகம் வேணும் அப்படின்னு கேட்டோம். எங்களுக்கு தனியான அமைச்சகம், மீன்வளத்துறைக்குன்னு மத்தியில் ஒரு தனி அமைச்சகம் இல்லை, அந்த அமைச்சகம் வேணும்னு கேட்டோம். ரெண்டாவது நாங்கள் கேட்டது என்னென்னா, மீனவருக்குன்னு சொல்லிட்டு வங்கி கடன் வாங்க எங்கே போனாலும் அந்த இடத்துல எங்களுக்கு வங்கி கடன் தருவதில்லை யாருமே. வங்கி கடன் வந்து எங்களுக்குன்னு சொல்லிட்டு தர்றதில்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் தொழில் ரீதியான விஷயங்களுக்குள்ளே தான் எங்களை நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறோம். நாங்கள் வந்து இந்த மண்ணில் பூமியில் வந்து நிலம் வாங்கி போடுறது கொள்றதுலாம் எங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. கொலாட்ரல் கொடுக்க அளவுக்கு எங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இல்லை. அதனால் எங்களுக்கு லோன் தர மாட்டாங்க சொன்ன உடனே கேட்டுக்கிட்டாங்க. மூணாவது, இலங்கை கடற்படையினுடைய பிரச்சனை வந்து தொடர்ந்து நடந்துட்டுருக்கு. கொலை கொள்ளை து துன்புறுத்தல்கள்லாம் இருக்குது, இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு காணணும்னாங்க. அப்போ அவங்க சொன்ன வார்த்தை என்னென்னா, அடுத்து வரப்போகிறது நம்ம கவர்மெண்ட்டு தான், நம்ம கவர்மெண்ட்டில் இதெல்லாம் நான் தீர்த்து வைப்பேன்னு சொல்லிட்டு உறுதி கொடுத்தாங்க. அதே போல் தனி அமைச்சகம் ஆரம்பிக்கப்பட்டாங்க ஆரம்பித்தாங்க. அதே போல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிசான் கார்டு, நம்ம ஒவ்வொரு மீனவரும் அந்த கார்டை வச்சு மூணு லட்சம் நாலு லட்சம் எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அது ஒரு தனி வங்கி மாதிரி ஒரு ஒரு நடைமுறையை கொண்டு வந்திருக்காங்க. இதுலேருந்து நம்ம பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுடைய அரசாங்கத்துக்கு எனக்கெல்லாம் ஒரு பெரிய பெருமை. அது மட்டும் இல்லை, நான் ஒரு வியாபாரி. நான் போயிட்டு என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாக பேங்க்கில் லோனுக்கு போனால் எனக்கு தரமாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சிஸ்டம் என்னன்னா, ஜிஎஸ்டி போர்ட்டல்லையே நீ லோன் எடுத்துக்கலாம். நான் ஒரு நிமிஷத்தில் ஐம்பது லட்ச ரூபாய் லோன் எடுத்திருக்கேன். ஒரு நிமிஷம் போர்ட்டலில் போயிட்டு என்னுடைய பேன் நம்பரு, என்னுடைய ஜிஎஸ்டி நம்பரை போட்டவுடனே என்னுடைய நன்னடத்தையை பார்த்து எண்பது லட்ச ரூபா சாங்ஷன் வந்தது. எனக்கு எண்பது லட்சம் வேணாம், ஐம்பது லட்சம் தான் கொடுத்தோடனே ஒரே நிமிஷத்தில் எனக்கு சாங்ஷன். மேனேஜர் லைனில் வராரு. மேனேஜர் லைனில் வந்து என்ன சொல்கிறாரு, சார் இந்த இந்தியன் பேங்க்லேருந்து வரேன், உங்களுக்கு ஐம்பதாயிரம் ஐம்பது லட்ச ரூபா சாங்ஷன் ஆயிருக்கு அப்படின்றாரு. மேனேஜரு அசிஸ்டன்ட் மேனேஜர் நேராக கடைக்கு வராங்க. ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி செக் புக்கு ஓப்பன் பண்ணி பணம் என் அக்கௌண்ட்டில் வர்றதுக்கு தான் மூணு நாள் ஆச்சு. ஆனால் பணம் சாங்ஷன் ஆகிறதுக்கு ஒரு நிமிஷம் தான் ஆச்சு. எதுக்காக சொல்ல வரேன்னாக்கா, இது நாங்கள் கண்ட அனுபவ நாங்கள் அதாவது நாங்கள் வந்து அனுபவிச்சதை வந்து நான் உங்களுக்கு சொல்ல வரேன். இதில் வந்து நீங்கள் சொல்லிக்கலாம், தயாளன் வந்து ஏதோ பிஜேபிக்கார போல இருக்குது அதனால தான் அப்படி பேசுகிறாருன்னு நினைக்காதீங்க. நான் பிஜேபி எந்த கட்சியிலுமே நான் கிடையாது. நான் ஒரு நடுநிலையாளர். நல்லது பண்ணால் வாழ்த்துவோம், கண்டிப்பாக வாழ்த்தக்கூடிய ஒரு நிலை. மாவீரன் வர்ணகுலத்தானுக்கு இன்னைக்கு கேட்டதும் அவருடைய உண்மையான தூய்மையான அவருடைய வீரத்தை பார்த்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்கன்னா அதுக்கெல்லாம் காரணம் தான். இன்னொரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். நம்ம மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிகழ்ச்சி எடுத்த உடனே ஒரு பேனர் போட்டு அசோக் உடனே வாட்ஸ்அப்பெல்லாம் போட்டார். போட்ட உடனே பயங்கரமான பரபரப்பு. எங்கள் சமுதாய தலைவர் சிங்காரவேலரை வந்து இவர் வந்து அவமதிச்சிட்டாரு, அவருடைய படத்தை போடல அப்படின்றார். இது ஒரு வரலாற்று ரீதியான நிகழ்வு, இது வரலாற்று சம்பந்தமான கூட்டம், ஒரு வரலாற்றை வெளிக்கொண்டு வருவதற்கான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் சிங்காரவேலர் படத்தை போடக்கூடாது என்பது எங்களுடைய எண்ணம் கிடையாது. சிங்காரவேலரை பற்றி ஒரு நிமிஷம் சொல்கிறேன். சிங்காரவேலருடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, சிங்காரவேலருடைய ஒவ்வொரு பிப்ரவரி பதினெட்டு அவருடைய பிறந்த நாளை போவோம். அவருக்கு இருந்தது ஒரே ஒரு சிலை தான். எங்கன்னு கேட்டிங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ், சென்னை பாரிஸில் இருக்கக்கூடிய கலெக்டர் ஆஃபீஸில் தான் அவருடைய ஒரே ஒரு சிலை இருக்கும். அந்த சிலையாண்ட நாங்கள் மாலை போட போவோம். போனால் ஒரு ஏணி இருக்காது மாலை போடுறதுக்கு, அவர் சிலை கழுவப்பட்டு இருக்காது, காக்கா பீப்பேண்டு அப்படியே ஒரு மோசமான நிலையில் இருக்கும். முதல் நாளே நாங்கள் போய் என்ன பண்ணுவோம், ஏணி கிணியெல்லாம் வாங்கி போட்டு கழுவி கழுவி சுத்தம் பண்ணுவோம். நான் சொல்ல வர்றது என்னென்னா ரெண்டாயிரம் ஆண்டில் ரெண்டாயிரத்துலேருந்து நான் சொல்ல வரேன் அந்த கதையை. அப்போ தொடர்ந்து இதே மாதிரி பண்ணுவோம். ஒரு மூணு நாலு வருஷம் நாங்கள் போகும்போது என்ன ஆச்சுன்னா எங்களுக்கு வெறுப்பாகி போச்சு, ரோட்டில் போய் உட்காந்துருவோம். சாலை மறியல் நாங்கள் போவோம், ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் சாலை மறியல் பண்ணுவோம். போலீஸ் வரோம் கேட்கும், கூட்டம் போவாங்க கலெக்டர்கிட்ட, என்னங்க இது மாதிரி மனு கொடுப்போம், என்னங்க ஒரு ஏணி போட மாறீங்க, ஒரு தலைவருக்கு எதுவுமே பண்ண மாறீங்க. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அரசு விழா இருந்தால் மட்டும்தான் அரசு சார்பாக அவருக்கு உரிய முக்கியத்துவத்தையும் மரியாதையும் அரசாங்கம் தரும், அவருக்கு அரசு விழா கிடையாதுன்னு சொன்னாங்க. தொடர்ந்து இந்த இந்திய மீனவர் சங்கம் இந்திய மீனவர் சங்கம் கலைஞர் அப்போ வந்து கலைஞர் கருணாநிதி முன்னாள் முதல்வர் இருக்கார். தொடர்ந்து நாங்கள் கோரிக்கை வச்சோம். கோரிக்கை வச்சு என்னுடைய பெயரை தயாளன் என்ற பெயரையும் இந்திய மீனவர் சங்கம் என்ற பெயரையும் அறிவிச்சு தான் ஒரு மாபெரும் போராட்டம். இவர் அவர் அறிக்கை விடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மாபெரும் போராட்டத்தை கலெக்டர் ஆஃபீஸ் அண்ட செஞ்சோம். மூணு மாவட்டம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், மூணு மாவட்டத்தை சேர்ந்த ஒவ்வொரு மீனவர் கிராமத்தையும் ஒருங்கிணைத்து ஒவ்வொரு மீனவர் கிராமத்திலையும் உங்கள் பேரை போட்டு பேனர் போட்டு நீங்கள் வண்டி எடுத்துன்னு வாங்க சொல்லி ஒவ்வொரு மீனவர் கிராமத்திலும் வண்டி இரநூத்தி நாற்பத்தெட்டு வண்டி உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் எனக்கு இரநூத்தி நாற்பத்தெட்டு ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட கூட்டம் சரிஞ்சு போச்சு. அந்த கூட்டம் வந்து அது நடந்தது இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்து. உடனே ஒரு வாரத்தில் கலைஞர் அவர்கள் அறிவிக்கிறாரு, மாவே சிங்காரவேலருக்கு அரசு விழா. இதுக்கு வேண்டி எல்லா ஆவணங்களும் எங்ககிட்ட இருக்கு. இங்கே கேட்டுட்டாங்க இல்லைங்களா, சிங்காரவேலர் படத்தை நீங்கள் அவமதிச்சிட்டீங்கன்னு அவங்களுக்கு சொல்றதுக்காக தான் அது வரும். சிங்காரவேலருக்கு நீங்கள் செய்ததை விட அதிகமான பணியை நாங்கள் செய்திருக்கின்றதுக்காக தான் இந்த விஷயத்துக்குள்ள வரும்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் அசோகன் சொன்னார், பல உட்பிரிவுகளாக நம்ம வந்து பிரிஞ்சு கிடக்குறோம் அப்படின்னு சொல்கிறார். இன்றைக்கி வந்து பாரம்பரிய மீனவர் இனத்தில் வந்து இருபத்தி ஏழு உட்பிரிவுகளாக நம்ம பிரிஞ்சிருக்கோம். பட்டினவர், செம்படுவர், பர்வத ராஜகுலம், முக்குவர், கடையர், பட்டங்கட்டி, வர்ணகுல முதலி, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பல்வேறு உட்பிரிவுகளாக நம்ம பிரிஞ்சிருக்கோம். இந்த பிரிஞ்சிருக்கிறதால நம்ம ஆளக்கூடிய ஆட்சியாளர்களுக்கும் அரசாங்கத்துக்கும் நம்மளுடைய எண்ணிக்கை எவ்வளோ இருக்குன்றதே தெரியல. ஏன்னா நம்ம மீனவர் என்ற அடிப்படையில் இருக்கிறதால மீனவர்னா எவ்வளோ பேர் இருப்பாங்க? மீனவர் கூட்டுறவு சங்கத்தில் உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள் மீனவர்கள். அதுக்கு அரசாங்கம் வைத்திருக்கக்கூடிய கணக்கு active fisherman, unactive fisherman. Active fisherman பதிமூணு லட்சம், அன்ஆக்டிவ் ஃபிஷர்மேன் ரெண்டு லட்சம் மூணு லட்சம், உள்நாட்டு மீனவர் ஒரு மூணு லட்சம். இதுதான் கணக்கு. ஆனால் எங்களுடைய கணக்கு பிரகாரம் தமிழகம் முழுவதுமே வந்து நம்ம இருக்கக்கூடிய அந்த இருபத்தி ஏழு உட்பிரிவுகளும் ஒன்று சேர்த்தால் குறைஞ்சது வந்து ஒன்றரை கோடி பேர் நம்ம இருப்போம். இதுக்கு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பட்டினவர்களில் பட்டினவர்களுடைய ஒரு உட்பிரிவு தான் வந்து பார்த்தீங்கன்னா செட்டியார். பட்டினவர்களுடைய ஒரு உட்பிரிவு செட்டியார். அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நகரத்தார்கள் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறாங்க, நகரத்தார்கள்னு சொல்கிறாங்க. அவங்களதுல மொத்தம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது உட்பிரிவு இருக்குது. அவங்க மட்டும் நாற்பத்தி ஒன்பது உட்ஜாதிகளாக பிரிஞ்சு கிடக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்களுடைய கணக்கு பிரகாரம் நாங்கள் ஒரு கோடிக்கு மேலே இருப்போம்னு அவங்க சொல்கிறாங்க. கண்ணகியை முன்னிறுத்தி கண்ணகியினுடைய வழித்தோன்றல் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க தங்களை அடையாளப்படுத்திக்கக்கூடிய நடைமுறையில் இன்றைக்கி இருந்துட்டு இருக்காங்க. கண்ணகி கோயிலுக்கு அவங்க ஆண்டுதோறும் விழா எடுத்துட்டு இருக்காங்க. நான் சொ நாங்கள் சொல்லக்கூடியது என்னென்னா, பிரிந்து கிடைக்கக்கூடிய அனைத்து உட்பிரிவுகளையும் பரதவர் அப்படின்னு. இன்றைக்கி எனக்கு வரலாறு தெரியாத காலத்தில் நான் வந்து சாதாரண தயாளனாக இருந்தேன். இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா என் பேருக்கு பின்னாடி தயாளன் பரதவர். ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னப்பா ஜாதி பேரை போட்டு. பரதவர் என்பது ஜாதி அல்ல, அது ஒரு இனக்குழுவினுடைய அழைப்பு பெயர், ஒரு இனக்குழுவினுடைய அங்கீகாரத்தின் பெயர் தான் பரதவர், ஒரு இனக்குழுவினுடைய அதிகார பெயர் தான் பரதவர். பரதவர் என்பது ஜாதி கிடையாதுன்னு சொல்கிறேன் நான். என் பேருக்கு பின்னாடி இன்னைக்கு என்ன போடுறேன், தயாளன் பரதவர்னு சொல்கிறேன். ஆனால் நிறைய பேர் என்னை வந்து எப்படி வேணாலும் சொல்லுவாங்க. ஆனால் வரலாறு தெரியாத காரணத்தில் நான் எப்படி வேணாலும் இருந்திருப்பேன். இன்றைக்கி வரலாறு தெரிஞ்சதால் நாங்கள் எங்களை பரதவர்களாக மாற்றிட்டோம். இங்கே இருக்கக்கூடியவர்களில் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு உட்பிரிவுகளும் பரதவர்களாக ஒன்றிணைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முழு கடமையாக அன்றைக்கி வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இன்னொன்று, அடுத்தது ஒரு ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு இருக்கேன். இந்த நிகழ்ச்சி மாவீரன் வர்ணகுலத்தானுடைய மத்திய அரசு அவருக்கு வழங்கியதற்காக நன்றி தெரிவிக்கக்கூடிய கூட்டம்.
நீங்கள் சொல்லலாம், என்னடா நன்றி தெரிவிக்கக்கூடிய கூட்டத்தில் வந்து தயாளன் வந்து எதோ பேசுகிறாரு அப்படின்னு சொல்லலாம். எங்களுடைய ஆதங்கத்தை நாங்கள் சொல்லக்கூடிய இடம் வந்து சில நேரங்களில் சில இடத்துல சொல்லி தான் ஆகணும். நாங்கள் நினைக்கிறதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எத்தனையோ இன்றைக்கி மாவீரன் வருணகுலத்தானுக்கு உருவம் கிடையாது. நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து, இளைஞர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து என்ன பண்ணுறோன்னா, எல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படி இப்படின்னு போட்டு ஏற்கனவே ஒரு ஆர்டிஸ்டுக்கிட்ட வந்து படம் வரைகிறதுக்காக கொடுத்தோம். நாங்கள் எப்படி படம் இருக்கணும் அப்படின்றத வரலாற்று ரீதியாக எப்படி சொல்லப்பட்டிருக்கோ அதன் அடிப்படையில் நீ வரையணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தோம். ஆனால் எங்களுக்கு ஏற்ற படமாக வரல அது. இப்போது கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய ஒரு தலை சிறந்த ஓவியர்கிட்ட கொடுத்துருக்கோம். அந்த படம் மிக விரைவில் வந்து வெளி வந்துவிடும். வெளி வந்த உடனே நாங்கள் இந்த மத்திய நம்ம நமக்கு நம்மளுடைய ராஜாவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து அங்கீகாரம் கொடுத்த இந்த மத்திய அரசுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை ஒன்றே ஒன்று தான். அவருக்கு எத்தனையோ ராஜாக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேவல் கப்பலுக்கெல்லாம் பேர் வச்சுருக்கீங்க. அந்த மாதிரி எங்களுடைய ராஜாவுக்கு வந்து, ஏன்னா வங்கக்கடலின் சுறா சொல்லியிருக்காங்க, போர் விரும்பின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அயல் நாட்டுக்காரனை இந்தியாவுக்குள்ள அனுமதிக்காமல் நின்று போர் புரிந்த ஒரு மாவீரன். அப்போது இந்த கப்பல் என்ன பணி செய்யுது, அந்த பணிக்கு என்னுடைய வீர மாவீரன் என்னுடைய வருணகுலத்தான் என் தாத்தாவுடைய பேரை வைக்கணும்னு சொல்கிறோம். இதுதான் எங்களுடைய முதல் அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கடல்சார் பல்கலைக்கழகம். இன்றைக்கி எத்தனையோ மிலிட்ரியில் வந்து எத்தனையோ ட்ரூப் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ம மத்திய அரசு மனசு வச்சா ஒரு ட்ரூப்புக்கு ஈஸியாக பேர் வச்சிடலாம். நானூற்றி நாலு ஆண்டுகளுக்கு முன்னாடி மறைஞ்சு போன வரலாற்றுக்கு முக்கியத்துவம் கொடுத்த இந்த மத்திய அரசு எங்களுடைய ராஜாவுடைய வீரத்தை தெரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி ஏதாவது ஒரு இராணுவ இராணுவ கூட்டத்திற்கு அவருடைய பெயர் சூட்டணும், இல்லைன்னா ஒரு பெரிய நேவல் கப்பலுக்கு அவருடைய பெயரை வைக்கணும், இல்லைன்னா கடல்சார் பல்கலைக்கழகம் கடல்சார் பல்கலைக்கழகத்துக்கு அவருடைய பேரை வைக்கணும், கடல் சார்ந்த பல்கலைக்கழகம். இங்கே நீங்கள் நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, சிங்காரவேலர் பேர் எடுத்துன்னு போய் ஃபிஷிங் ஹார்பருக்கு வை, சிங்காரவேலர் பேர் எடுத்துன்னு போய் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு வைன்றாங்க. அவருடைய சாதனை என்னன்னு பார்க்கணும். அவருடைய சாதனை என்ன? மார்க்கெட்டுக்கு பேர் வச்சு மார்க்கெட்டுக்கு பேர் வைக்கக்கூடிய நிலையில் சிங்காரவேலர் இருந்தார். பொது உடைமை புரட்சியாளர் சிங்காரவேலர், பொது உடைமை புரட்சியாளர், இந்தியாவினுடைய முதல் கம்யூனிஸ்ட், இந்தியாவினுடைய முதல் கம்யூனிஸ்ட். அதே போல கலப்பு திருமணங்களை, அதாவது ஜாதியை ஒழிக்கணுன்றதுக்காக முதல் கலப்பு திருமணம் செய்தவர். அவருடைய பேர் எங்கே வைக்கணும்? சிங்காரவேலர் பேரை ஒரு துறைமுகத்துக்கு வைக்கணும். அதை விட்டுட்டு சிங்காரவேலர் பேரை ஒரு மார்க்கெட்டுக்கு வைங்க, சிங்காரவேலர் பேரை வந்து ஒரு ஃபிஷிங் ஹார்பருக்கு வைங்கன்னு சொல்லி நம்மளை நம்மளே தாழ்த்தி கொள்கிறோம். இந்த நிலை இருக்கக்கூடாது. என்னுடைய மாவீரன் வருணகுலத்தான் அவர்களுக்கு இன்னைக்கு ஐயா வந்து பேராசிரியர் ராம சீனிவாசன் வந்திருக்கு வந்திருக்காரு. அவருக்கு தெரியும் எந்த அவர் என்ன சொன்னால் நடக்கின்றது எங்களுக்கு தெரியும். அவர் இங்கே நடத்தக்கூடிய முதல் நிகழ்ச்சி இது. அவர் அறிவிக்கப்பட்டு நாங்கள் அமைதியாக இருந்தோம். முதல் நிகழ்ச்சி அது வச்சுருக்கோம். அவருடைய கவனத்துக்கு கொண்டு போயிட்டோம். நாங்கள் வச்சுக்கக்கூடிய கோரிக்கை அதுதான். இந்திய நேவல் ஷிப்புக்கு எங்கள் தாத்தாவுடைய பேரை வைக்கணும், மாவீரன் வருணகுலத்தானுடைய பேரை வைக்கணும். அவருடைய பேரை வைக்கிறதால இந்திய அரசாங்கத்துக்கு பெருமையை தவிர இந்திய அரசாங்கத்துக்கு ஒன்றும் இழிவு கிடையாது. யார் யார் பேரே வைக்கிறீங்க? அவர் எப்படி சண்டை போட்டாருன்னே தெரியாது. ஆனால் இவர் சண்டை போட்டார் நாங்கள் சொல்லலை, வேற நாட்டுக்காரன் சொல்லியிருக்கான், அவனுடைய அவனுடைய வரலாற்றில் சொல்லியிருக்கான். அதனால் இதை வந்து வைக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு தபால் தலை வெளியிடணும், அவருக்கு வந்து நாணயம் வெளியிடணும், அவருக்கு நாணயம் வெளியிடணும்னு சொல்லிட்டு கோரிக்கையை வந்து நாங்கள் இங்கே முன்வைக்கிறோம். கடைசியாக என்னக்கா ஆ அவருடைய வரலாறு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பாடப்புத்தகத்தில் இல்லை. ஏன்னா சிங்க சிங்காரவேலருடைய வரலாறே வந்து இன்றைக்கி பாடப்புத்தகத்தில் இல்லை. அப்போது மாவீரன் வர்ணகுலத்தால் இங்கே இருக்கிறவங்களுக்கு எத்தனை பேருக்கு மாவீரன் வர்ணகுலத்தானே அதுக்கு முன்னாடி கே கேள்விப்பட்டிருக்கேன்? கை தூக்குங்க. யாருமே இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி அவருடைய வரலாறு பாடப்புத்தகத்தில் வரும்? வராது. சிங்காரவேலர் எத்தனை பேருக்கு தெரியும்? கை தூக்குங்க. ஆ சிங்காரவேலரே பாதி பேருக்கு தான் தெரியும். அப்போ எப்படி சிங்காரவேலருடைய வரலாறு பாடப்புத்தகத்தில் வரும்? ஆனால் எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பெருமையை சேர்த்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, கடைசியாக நடந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ்னுடைய தேர்வில் மாவீரன் சிங்கார இந்த மாவீரன் வருணகுலத்தான் யார் அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தாங்க. மத்திய அரசு அந்த அளவுக்கு நம்மளை கொண்டு போயிட்டாங்க நம்ம தாத்தாவை. அதுக்கு மத்திய அரசு, அதாவது பாரத பிரதமர் மோடி தலைமையிலான அரசுக்கு நாங்கள் தலை வணங்கி நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அடுத்த கட்டமாக இது நகரம். நம்ம வந்து இது வந்து கை தட்டிட்டு போனால் போதாது. மறைஞ்ச வரலாற்றை நினைவு கூர்ந்து நமக்கு நம்ம இனத்துக்கு அங்கீகாரம் கொடுத்த நமது பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுடைய செயல்பாடுகளுக்கும் நம்மளாம் வந்து எழுந்து நின்று நன்றி தெரிவிக்கத்தான் வந்து நல்லதுன்னு நினைக்கிறோம். நான் சொல்ல வந்த கருத்துக்கள் இங்கே இருக்கக்கூடிய கட்சியினுடைய முதன்மை தலைவர்களிடத்தில் வந்து நாங்கள் ஒப்பிச்சிட்டோம். அடுத்ததை கொண்டு போக வேண்டிய பணி அவர்களுடைய பணி. அதனால் வந்து மாவீரன் வர்ணகுலத்தானுக்கு அரசியல் அங்கீகாரத்தை மாவீரன் வருணகுலத்தான் அவர்களுக்கு முதன்மை சுதந்திர போரா போராட்ட வீரராக அறிவித்த மத்திய அரசுக்கும் பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுக்கும் நான் சார்ந்த பரதவர் முன்னேற்ற பேரவையின் சார்பாகவும் என் இன மக்களின் சார்பாகவும் நன்றி, நன்றி, நன்றி.